கவிதையின் தலைப்பு ஜனநாயக விழிகளில். புரட்சி, போராட்டம், பகுத்தறிவு, சுயமரியாதை பாதைகளில் சென்ற தமிழக அரசியல் இன்று அரசியல் தெரியாத, சமூக நீதி புரியாத கோமாளிகளின் கைகளில் சிக்கி சீரழிகிறது. ஜனநாயக விழிகளில் கண்ணீர் வழிகிறது. என் மக்களே, திரைமோகத்தில் மயங்காதீர்கள். திரைத்துறையில் தலைவர்களை தேடாதீர்கள். நம் மண்ணுக்காக, நம் சக மனிதர்களுக்காக போராடிய, போராடி கொண்டிருக்கிற போராளிகளை நம் தலைவர்களாய் ஏற்று ஆதரிப்போம். நம்மேல் படிந்த கறைகளை நாம் அழிப்போம். ஊழல் அரசியலை தடம் தெரியாமல் நாம் ஒழிப்போம். அதற்கு நாம் மதம் பார்த்து, இனம் பார்த்து, பணம் பார்த்து, சாதி பார்த்து வாக்களிக்காமல் நேர்மையாய் வாக்களிப்போம். உண்மையான ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். கவிதை வரிகள் வேதபாலா.